அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற கூரன் படத்தோட விமர்சனம். கூரன், நான் கூரன் கூறுறான் போகிறான் வரான் அப்படின்றீங்களா? கூரன்னா நாயின்னு அர்த்தமா? உண்மையாக நாயை வச்சு ஒரு அருமையான கதை, உண்மையாக பாராட்டணுங்க. அந்த அதாவது நாய்க்கும் உணர்வுகள்லாம் உண்டு, நாய்க்கும் குறைக்கிறதுக்கு அதுவும் ஒரு மொழி தான் நாய் பாஷை அப்படிங்கிற ரேஞ்செல்லாம் சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் நாய் உள்ளிட்ட எல்லா உயிரினங்களும் மனிதர்கள் மாதிரியே உயிரினங்கள் தான். அவற்றை வதைக்கக்கூடாது, சித்திரவதை செய்யக்கூடாது. அவற்றுக்கு ஏதாவது நீங்கள் தீங்கு இழைச்சிங்கன்னா சட்டப்படி உங்களுக்கு தண்டனை தரலாம் அப்படிங்கிறத வலியுறுத்தி இருக்கிற படம் தான் இந்த கூரன் படம். இந்த கூரன் படத்தில் ஓப்பனிங்கே ஒரு கோர்ட்டு சீன், நீதிபதி நீதி அரசர் ஒய்ஜி மகேந்திரா வேற லெவலில் இருக்கிறாரு. ஒய்ஜி மகேந்திரன் சார் உண்மையாக நீதிபதியாக அவரை விட்டால் ஆள் இல்லைங்கிற லெவலில் இந்த படத்தில். ஏன்னா இது ஒரு அப்படி ஒரு கிரிட்டிக்கலான கேஸ். அவர்கிட்ட வாதாடி ஜெயிக்கிற வக்கீலா SAChandrasekaran, இன்னொரு பக்கம் பாலாஜி சக்திவேல், நம்ம காதல் பட இயக்குனர் கம் நடிகர். இப்போது பல படங்களில் அவர் கேரக்டர் ஆர்டிஸ்டாக சிறப்பாக வளம் வர்றாரு. என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாய் கொடைக்கானல் ரோட்டில் குட்டியோடு வருது. ஒரு குடியார பையன், பெரிய இடத்து பையன் நாயை அடித்து, நம்ம கவிதா பாரதி, எழுத்தாளரும் இயக்குனரும் நடிகருமான கவிதா பாரதியுடைய மகன், அவர் தான் இந்த படத்தோட டைரக்டர். அதாவது நிஜத்தில் இல்லைங்க, இந்த படத்தோட கேரக்டர் படி நான் சொல்கிறேன். அவர் வந்து தனியை போட்டு காரை ஓட்டு வந்து நாயோட வந்து நாய் குட்டியை மட்டும் அடித்து காலி பண்ணிடுறாப்புல. காலி பண்ணிட்டு நக்கலாக சிரிச்சுட்டு போகிறாப்புல. இப்போது நாய் வந்து நீதி கேட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகுது. போன இடத்துல நாயை விரட்டி விடுறாங்க. அந்த நாய் நம்ம வக்கீல் வந்து நியாயத்துக்காக நீதிக்காக மட்டும் வாதாடுற எஸ்ஏசி வீட்டில் வந்து எஸ்ஏ சந்திரசேகர் அவர் வீட்டில் ஒரு மனுநீதி சோழன் காலத்து மணி ஒன்று தொங்குது. அதை கயிறை பிடிச்சி இழுத்து ஆட்டுது. யாருன்னு பாருங்கிறாரு. பார்த்தா அந்த நாய் உதவியாளரை பார்க்க சொல்கிறாரு. அவருடைய உதவியாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரோபோ சங்கர் அவருடைய மகள் இந்திரஜா, சமீபமாக திருமணம் ஆச்சு அவங்க. ஸோ குண்டம்மா குண்டம்மான்னு செல்லமாக கூப்பிட்றாரு எஸ்ஏசி. உண்மையாகவே அந்த பொண்ணு விஜய் படத்தை விட எஸ்ஏசி படத்தில் நல்லா நடிச்சிருக்கிறாங்க. அதை நம்ம சொல்லி தான் ஆகணும். உண்மையாக அந்த பெண் போய் பார்க்குது, நாய் வந்து இருக்கு சார்னா அந்த நாய்க்கு ஏதோ பிரச்சனை, நாம் வந்து அதை என்னன்னு பார்க்கணுன்னு இறங்குறாரு. நாம் அப்படியே விட்டோம்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாய்க்காக நீதிமன்ற படியேறுறாரு வக்கீல் நம்ம எஸ்ஏசி. போனவர் போகிற இடத்துல அங்கே பல விஷயங்களை சந்திக்க வேண்டிய சூழல். எதிர்த்தரப்பு பணபலம் படைபலம் மிக்கது. ஒரு கட்டத்தில் எஸ்ஏசியும் அந்த நாயையும் தீர்த்துக்கட்ட ஆள் அனுப்புகிறாங்க. இன்னொரு பக்கம் பணத்தால் இந்த கேஸில் ஜெயிக்க நினைக்கிறாங்க. இது ரெண்டும் நடந்ததா இல்லை நாயும் எஸ்ஏசியும் ஜெயிச்சாங்களா? இந்த நாய்க்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிட்டிசன் சரவண சுப்பையா கூட ஒரு ஃப்ளாஷ்பேக். அப்போது இந்த நாய்க்கு பேர் வந்து பைரவா. சிட்டிசன் சரவண சுப்பையாவோட பல விஷயங்களை துப்பறியுது. சிட்டிசன் சரவண சுப்பையா யாரு, இந்த நாய் யாருங்கிறத நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுங்க. அதனால் இந்த நாயும் சரவண சுப்பையாவும் ஒரு பெரிய இதில் வந்து சிக்கி ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுறாங்க. பிரிஞ்ச சரவண சுப்பையாவுக்கு என்னாச்சுங்கிறது கதைக்கு வரல. நாய் எஸ்ஏசி வசம் வருது தன் குழந்தைய இழந்துட்டு. அதுக்கப்புறம் இந்த நாய் வந்து ஜான்சியாக மாறிடுது. பைரவா எப்படியா ஜான்சியாக மாறும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையாகவே எஸ்ஏசி வந்து பைரவானா நாய்கள் எல்லாத்துக்கும் பொதுவான பேருங்கிறனால அவர் தான் இந்த படத்துக்கு திரைக்கதையும் வசனமும் எழுதியிருக்கிறாரு. விட்டார் போல் இருக்குது. கூரன்கிற டைட்டில் கூட ஆண்பாலை குறிக்கிறது தான், பைரவாங்கிற டைட்டிலும் கூட ஆண்பாலை குறிக்கிறது தான். ஜான்சிங்கிற பெண் நாய், அதுவும் குட்டியை இழந்த நாய் எப்படி பைரவாவா எப்படி கூரனா நமக்கு வந்து தெரியுறாங்க அப்படின்னா, வீர தீர செயலில் ஈடுபடுற பெண்களை ஆண்களுக்கு நிகராக நம்ம சொல்லுவோம் இல்லையா, அப்படி இதுக்கு அர்த்தம் எடுத்துக்கணும்னு தோணுச்சு நமக்கு. அந்த மாதிரி தான் அது வீர தீர செயல்களில் இறங்குது. ஆனால் இந்த த இந்த மாதிரி ஒரு சில குறைகளை எல்லாம் தாண்டி கிளைமாக்ஸில் இந்த படத்தில் கிளைமாக்ஸும் சரி ஓப்பனிங்கும் சரி அந்த கோர்ட்டு சீன்ஸ்லாம் அந்த நாய் வந்து குறைக்கிறதுக்கெல்லாம் ஒரு மொழி, நாய் மொழியை வந்து எடுத்து கூறுற கேரக்டரில் சத்யன் வராரு, நம்ம பழைய க காமெடியன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் சத்யனை பார்த்த மகிழ்ச்சி. இன்னொரு பக்கம் சிட்டிசன் சரவண சுப்பையா, இப்படி படத்தில் வந்து பாலாஜி சக்திவேல், இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லோருமே சிறப்பாக நடிச்சிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி ஒய்ஜி மகேந்திரா நீதிபதியாக பொருத்தமாக இருக்கிறாரு. அந்த இவங்க எல்லாரையும் தாண்டி எஸ் ஏ சந்திரசேகர் அந்த தர்மராஜ் அப்படிங்கிற நியாயம் நேர்மைக்காக தர்மத்துக்காக போராடுற அந்த வக்கீல் கேரக்டரில் வாழ்ந்திருக்கிறாரு. எஸ்ஏசியை பொறுத்த வரைக்கும் மகனே தப்பு செஞ்சாலும் தப்பு தாங்கிற ஒரு கேரக்டரு. ஸோ அப்படிங்கிறப்போ இந்த கேரக்டரோட அவரை கரெக்டாக மேட்ச் பண்ணி பார்த்துக்க முடியுது. இந்திரஜா சங்கர், அதான் ரோபோ சங்கரோட மன மகள் வந்து சித்ராவா குண்டம்மாவா எஸ்ஏசிக்கு உதவியாளராக இதில் வராங்க. அப்புறம் சத்தியம், சத்தியம் தான் மனோகருங்கிற அந்த நாய்மொழியை கோர்ட்டில் எடுத்து கூறுற ஒரு கேரக்டரில் வராரு. ஜார்ஜ் மரியான் கேரக்டர் தாங்க கிளைமாக்ஸில். இந்த தமிழ் சினிமாக்களில் வர வர ஜார்ஜ் மரியானுக்கு அப்படி ஒரு ஆண்டனிங்கிற ஒரு பா மாற்றுத்திறனாளியாக, பார்வையற்ற மாற்றுத்திறனாளியாக வர்றாரு. அவரு தான் ஐ விட்னஸ் அந்த படத்தில் கிளைமாக்ஸில் வருவார். பார்வையற்றவர் எப்படி ஐ விட்னஸாக ஆகிறாருங்கிறத பார்த்தா நீங்கள் இந்த படத்தோட அந்த கதைக்குள்ளாரையும் இதுக்குள்ளாரையும் ஓ இப்படியும் வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு தோன்ற அளவுக்கு ஒரு கிளைமாக்ஸ். அது இல்லாமல் நிதின் வேம்பதி, இந்த நிதின் வேம்பதி தான் இந்த படத்தோட இயக்குனர். அந்த பணக்கார வீட்டு இளைஞர் கவிதா பாரதியோட மகனாக வர்றாரு. அப்புறம் சோபனா, ஆங்கர் சோபனா வந்து அவங்க தான் ஒய்ஜி மகேந்திரனை பேட்டி எடுக்கிறாங்க. அவர் நான் பார்த்ததுலேயே வியந்த கே கேரக்டர் கேஸ் வந்து இந்த கேஸ் தான் அப்படின்னு சொல்லி அதுலேருந்து கதை விரியுது. கிளைமாக்ஸில் என்ன நடந்தது, நாய்க்கு என்ன நடந்தது, எஸ்ஏசிக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சொல்லி முடிகிற கிளைமாக்ஸ். எனக்கு தெரிஞ்சு விதி, ஜெய்பீம் இந்த படங்களுக்கு அப்புறம் கோர்ட்டில் அந்த படங்கள்லாம் மனிதர்கள் காதலுக்காக போராடுவார் மோகன் விதி படத்தில் கோர்ட்டில். ஜெய்பீமில் உங்களுக்கு தெரியும், சமீபமாக அந்த படம் கோர்ட்டு சீன்ஸ் அவ்வளோ பிரமாதமாக இருக்கும் விதிக்கு ஈக்குவலாக. இந்த படம் விதி ஜெய்பீம்க்கு ஈக்குவலாக எஸ்ஏசியையும் ஒரு நாயையும் வச்சுட்டு கிளைமாக்ஸை வந்து வேற லெவலில் முடிச்சிருக்கிறாங்க. இப்படி இல்லாமல் வழக்குகள் வருது, அதை இப்படி தீர்க்கலாம் அப்படின்னு சொன்ன விதத்தில் என்னை கூரன் ரொம்பவே கூர்ந்து நோக்க வைத்து விட்டான் அப்படின்னே சொல்லுவேன். இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ண நிதின் வேம்பதி வந்து அவர் வந்து அவர் தமிழரில் எஸ்ஏசியோட உதவியாளர். அதனால் அவர் அவருக்கு கோடம்பாக்கம் ஃபுல்லாக போஸ்ட் விட்டுருக்காங்க. நி நிதின் வேம் பாட்டி அப்படின்னு விட்டுருக்காங்க. வேம்பதிங்கிறது நம்ம படம் பார்த்த பிறகு தான் தெரியுது. நண்பர்கள்ட்ட சொல்லி அந்த போஸ்டர்லாம் கொஞ்சம் அடுத்தடுத்த படங்களில் கரெக்ட் பண்ணிக்கோங்க. விக்கி தான் அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாரு. உண்மையாகவே ஒரு வித்தியாசமான கதைக்களம் கருக்கூட பண்ணியிருக்கிறாரு. படத்தில் குறை இல்லாமல் இல்லை, சில இடங்கள் கொஞ்சம் சோர்வை தந்தாலும் பல இடங்கள் பைரவா வணங்குறவங்களுக்கு பிடிக்கிற விதத்தில் இருக்குது. அதே மாதிரி மார்டின் தன்ராஜ் அவர் தான் ஃபோட்டோகிராஃபி உண்மையாக சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. கொடைக்கானல் அழகெல்லாம் ஒரு ஒரு ஃப்ரேம்லையும் கொண்டு வந்திருக்கிறாரு. சித்தார்த் விபினோட மியூசிக்கும் படத்துக்கு வந்து பெரிய பலமாக இருக்குது. அதே மாதிரி முத்தமிழ் அவருடைய பாடல் வரிகள், சின்ன சின்ன பிட்டு சாங்கு படத்தில் நிறையா இருக்குது. எல்லாமே சிறப்பாக இருக்குது, அர்த்தம் பொதிந்ததாக இருக்குது. அந்த கிளைமாக்ஸில் ஒரு பாட்டு வரும், வேறு லெவல். மொத்தத்தில் கூரன் ரசிகர்கள் ஒரு வித்தியாசமான கதைக்களம் வேண்டுவோருக்கு கூர்ந்து நோக்க வைப்பான் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.